கிறிஸ்தவ மக்களின் அடிநாதமாகிய திருவிவிலியம் பழைய ஏற்பாடு மற்றும் புதிய ஏற்பாடு என இரண்டு பிரிவுகளை கொண்டது. பழைய ஏற்பாடு என்பது ஹீப்ரு மொழியில் எழுதப்பட்டது. இது யூத நம்பிக்கையின் புனித நூல்களை உள்ளடக்கியது. கிமு ஆயிரத்தி இருநூறு மற்றும் நூற்றி அறுபத்தைந்துக்கு இடையில் வெவ்வேறு காலங்களில் எழுதப்பட்டதுதான் இந்த திருவிவிலியம். புதிய ஏற்பாடு என்பது கிபி, அதாவது கிறிஸ்துவிற்கு பிறகு முதல் நூற்றாண்டில் கிறிஸ்தவர்களால் எழுதப்பட்டது. ஹீப்ரு மொழியில் எழுதப்பட்ட திருவிவிலியத்துல பழைய ஏற்பாட்டுல முப்பத்தொன்பது புத்தகங்கள் இருக்கின்றன. பண்டைய இஸ்ரேல் தேசத்தின் இலக்கிய களஞ்சியம்னு சொல்றாங்க இந்த புத்தகங்களை. இவை மூன்று பிரிவா பிரிக்கப்படுது. முதல் பிரிவு முதல் ஐந்து புத்தகங்கள், அதாவது தொடக்க நூல், விடுதலை பயணம், லேவியராகமம், எண்ணிக்கை, இணைச்சட்டம். இந்த ஐந்து நூல்களை ஐநூல், அதாவது தோரா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல தொடக்க நூல் பல்வேறு வரலாற்று கதைகளின் தொகுப்பு. இதுல விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகள்னு எதுவுமே இல்லை. மற்ற நான்கு புத்தகங்களும் சமூக சட்டங்களை கொண்டிருந்தாலும் அவை பல நிகழ்வுகளை சார்ந்தும் கதை விளக்கங்களை சார்ந்தும் அமைந்துள்ளன. இந்த நூல்கள்ல மக்கள் எப்படி வாழணுன்றத அன்றாட உதாரணங்களுடன் சட்டத்திற்கான தேவைகளை விளக்கும் கதைகளும் உள்ளன. இந்த நூல்கள் எல்லாம் மோசேயின் காலத்தவை அப்படின்றதுக்கு சான்றுகள் இருக்கின்றன. ஆனால் கால மாறுதல்களில் பழைய சட்டங்கள் புதுப்பிக்கப்பட்டு புதியவை உருவாக்கப்பட்டன. இவை பிற்கால நூலாசிரியர்கள் மற்றும் விவிலிய அறிஞர்களால் மாற்றி கால மாறுதலுக்கேற்ப எழுதப்பட்டன. இரண்டாவது பகுதி தீர்க்கதரிசிகள். தீர்க்கதரிசிகள் என்பது திருவிவிலியத்தின் மிகப்பெரிய பகுதி. இது இரண்டு பகுதிகளை கொண்டுள்ளது: முற்கால தீர்க்கதரிசிகள் மற்றும் பிற்கால தீர்க்கதரிசிகள். முற்கால தீர்க்கதரிசிகளின் புத்தகங்கள் அந்தந்த தேசத்தின் வரலாறு, ஆன்மீக சொற்பொழிவுகள், பழமொழிகள், மதம் மற்றும் அரசியல் தொடர்பான கதைகளை பாதுகாத்து வைத்திருக்கும் பெட்டகங்கள்னு சொல்றோம். ஒரு சில புத்தகங்கள் என்னென்னா எசாயா, எரேமியா, எசேக்கியேல். மீதி எல்லாமே சின்ன புத்தகங்கள். ஓசேயா, யோவேல், ஆமோஸ், ஒபதியா, யோனா, மீகா, நாகும், அபகூக், செப்பனியா, ஆகாய், சக்கரியா, மலாக்கி. இந்த தீர்க்கதரிசிகள் மௌன நாடக கலைஞர்களாகவும் நாடக கலைஞர்களாகவும் இருந்திருக்கலான்னு கணிக்கிறாங்க. ஏன்னா அவங்க தங்களுடைய நூல்களை வடிவமைத்திருக்கும் விதம் அப்படி இருக்குது. முன்னாள் தீர்க்கதரிசிகளின் புத்தகங்கள் யோசுவா, நீதிபதிகள், ஒன்று இரண்டு சாமுவேல், ஒன்று இரண்டு அரசர்கள். இவை வரலாற்று புத்தகங்கள். ஆனா ஏன் இவற்றை தீர்க்கதரிசிகளின் புத்தகங்கள்னு சொல்றோம்னா, இந்த நூல்கள் தகவல்களை மட்டும் பதிவு செய்யாம அதனை விளக்கி இஸ்ரேலின் மற்ற நிகழ்வுகளுடனும் அன்றைய காலத்தின் பிற நாடுகளுடனான தொடர்பினையும் விளக்கி முக்கியத்துவம் பெறுகின்றன. மூன்றாவது பகுதி உரைநடை செய்யுள்கள். இதில் திருப்பாடல், அதாவது பாடல்கள், பிரார்த்தனைகள் மற்றும் வழிபாட்டிற்கான விதிமுறைகள், பழமொழிகள், யோபு புத்தகம், அதாவது துன்பத்தின் தன்மையை ஆராயும் நாடகம், ஐந்து சுருள்கள், மெகிலோத் ஆகியவை அடங்கும். இவை ஒரு குறிப்பிட்ட மத பண்டிகையுடன் தொடர்பு கொண்டிருந்ததால் இந்த பகுதிக்கு கீழே இடம்பெறுகின்றன.
உதாரணமாக ரூத் ஷாவுட் என்று அழைக்கப்படும் யூதர்களின் விழாவுடனும், சாலமோன் பாடல் பாஸ்காவுடனும், சபை உரையாளர் கூடாரங்கள் என்ற விழாவுடனும், புலம்பல்கள் ஜெருசலேமின் அழிவு மற்றும் எஸ்தர் என்ற புத்தகம் பூரிம் என்ற நிகழ்வு என அனைத்து புத்தகங்களும் அன்றைய காலத்து முக்கிய நிகழ்வுகளுடன் பின்னி பிணைந்தவையாக இருக்கின்றன. இந்த பிரிவில் எபிரேய விவிலியத்தின் கடைசி புத்தகங்களும் அடங்கும். அவை எஸ்ரா, நெகேமியா மற்றும் ஒன்று இரண்டு எண்ணிக்கை. அடுத்த மிகப்பெரிய பிரிவு புதிய ஏற்பாடு. புதிய ஏற்பாடு கிபி ஐம்பது மற்றும் நூறுக்கு இடைப்பட்ட காலங்களில் எழுதப்பட்டிருக்கலாம். இதுல இருபத்தி ஏழு புத்தகங்கள் இருக்கின்றன. இவையும் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்படுகின்றன. ஒன்று நற்செய்தி. இது இயேசுவின் வாழ்க்கை நிகழ்வுகளை சொல்கிறது. மொத்தம் நான்கு நற்செய்தி நூல்கள் இருக்கின்றன. அவை மத்தேயு, மார்க்கு, லூக்கா மற்றும் யோவான். அடுத்த பிரிவு கடிதங்கள். ஆரம்ப கால தேவாலய சமூகங்களுக்கு வழிகாட்டுதலை வழங்குவதற்காக கிறிஸ்தவ தலைவர்களால் எழுதப்பட்டவைதான் இந்த கடிதங்கள். நற்செய்தி அறிவிக்க பல்வேறு நாடுகளுக்கு பயணம் செய்யும் தேவாலய தலைவர்கள் கிறிஸ்துவை பின்பற்ற துவங்கியவர்களுடன் ஒரு எளிதான தொடர்பு கொள்வதற்கு கடிதங்கள் வழியாக அமைந்தன. நற்செய்திக்கு முன்னாடி எழுதப்பட்ட நூல்கள்ல இருந்து முறையான விளக்கங்கள் மக்களுக்கு கிடைக்கல. பல்வேறு கலாச்சார சூழல்களுக்கு பொருத்தமான வழியில இயேசுவிடம் தங்கள் உறுதிப்பாட்டை எப்படி வெளிப்படுத்துவதுன்னு யோசிச்சு பாமர மக்களுக்கு ஆலோசனைகளை வழங்க தொடங்கினார்கள் இயேசுவின் சீடர்கள். அவர்களுடைய போதனைகளால ரோமானிய பேரரசு முழுவதும் கிறிஸ்துவை பின்பற்றுபவர்கள் நிரம்பியிருந்தனர். எழுத்தாளர்கள் தங்களுக்கு அனுப்பப்பட்ட கேள்விகளுக்கு வாய்மொழியாகவோ அல்லது எழுத்து மூலமாகவோ பதில் அளித்திருந்ததால் இந்த கடிதங்களை படிப்பது ஒரு உரையாடலின் பாதி பகுதியை படிப்பது போல இருக்கும். பலர் இந்த கடிதங்களை எழுதியிருந்தாலும் தூய பவுல் எழுதிய கடிதங்கள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. இரண்டாவது பகுதி நற்செய்தி. இயேசுவின் வாழ்க்கை மற்றும் போதனைகளை வெவ்வேறு வாசகர்களுக்கு பொருத்தமான வழிகளில் முன்வைக்க எழுதப்பட்டது. அதனால தான் எல்லா நற்செய்தி நூல்களும் ஒரே மாதிரி இல்லை. இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றை சொல்லணுன்றதை மட்டும் நோக்கமாக கொண்டிராமல் வெவ்வேறு கலாச்சாரங்களில் அவருடைய முக்கியத்துவத்தை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல நிகழ்வுகளை உள்ளடக்கியவையே இந்த நற்செய்தி நூல்கள். முதல் மூன்று நற்செய்தி நூல்கள் ஒரே மாதிரியா இருக்கிறதுனால இவற்றை ஒத்தமைவு நற்செய்தி நூல்கள்னு சொல்றாங்க. லூக்கா நற்செய்தியின் எழுத்தாளர் அப்போஸ்தலர்களின் செயல்களையும் எழுதினார். இது இயேசுவின் காலத்தில் யூத விசுவாசிகளின் ஒரு சிறிய குழுவாக இருந்து கிறிஸ்தவம் எவ்வாறு பரவியது, ஒரே ஒரு தலைமுறைக்குள்ளாக உலகளாவிய நம்பிக்கையாக எப்படி மாறியதுன்னு கூறுது. புதிய ஏற்பாடு திருவெளிப்பாடு என்ற புத்தகத்துடன் முடிவடைகிறது. இது சிறிய ஆசியா, அதாவது நவீன துருக்கி பகுதியில் உள்ள ஏழு தேவாலயங்களுக்கு எழுதப்பட்ட தொடர்ச்சியான கடிதங்களுடன் தொடங்குகிறது. ஆனால் பிற்பகுதியில் படைப்பு முதல் முடிவு வரை உள்ள அனைத்து விஷயங்களையும் உள்ளடக்கி ஒரு நல்ல விளக்கத்தை கூறி முடிவடைகிறது. தத்துவங்களாக மட்டும் அல்லாமல் கடவுள் தொலைவில் இல்லை, நம் நடுவே நமக்காக நம்மோடு இருக்கிறார் என்ற செய்தியை, அந்த நம்பிக்கையை விவிலிய ஆசிரியர்கள் அனைவரும் பகிர்ந்து கொண்ட ஒரு பதிப்பே திருவிவிலியம்.